புஷ்பா பார்ட் டூ படத்தோட சீனை பார்த்துட்டு ராஜமௌலி ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கிறது தான் இப்போ ஹாட் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. புஷ்பா பார்ட் டூ திரைப்படம் வர அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, ஸ்ரீலீலா, ஃபகத் ஃபாசில், சுனில் இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. இந்த படம் கண்டிப்பா ஆயிரம் கோடி ரூபாயை வசூலிக்கும் அப்படின்னு சினிமா வட்டாரத்தில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பை காத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, தெலுங்கானாவில் இந்த படத்துக்கு கட்டண உயர்வுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. அதே போல ஆந்திர அரசும் அவங்களுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. பிரீமியர் ஷோ, அதாவது நாளைக்கு நாலாம் தேதி நடக்க போகுது பிரீமியர் ஷோ, அதுக்கு எட்நூறு ரூபாய் வர கட்டணத்தை உயர்த்துறதுக்கு ஆந்திர அரசாங்கம் அனுமதி வழங்கியிருக்கு. தெலுங்கானாவிலும் ஆந்திராவிலையும் கட்டணம் தாறுமாறா உயர்த்தியிருக்காங்க. ஒரு வாரம் வரலையும் இந்த படத்துக்கான கட்டணத்தை உயர்த்துறதுக்கு பல அரசுகள் அனுமதி அளிச்சிருக்காங்க, ரெண்டு அரசுமே. இதனால அந்த படக்குழு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, கண்டிப்பா ஆயிரம் கோடியை எட்டும் அப்படின்னு. இப்போ இந்த படத்துக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரே நாள் தான் இருக்குங்க அப்படின்னால ஒவ்வொரு ஊரா போயிட்டு ப்ரொமோஷன் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க படக்குழு. அதுலேயும் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, ஸ்ரீலீலா இவங்க மூணு பேரும் மாறி மாறி போயிட்டு எல்லா இடத்துலையும் பிரச்சாரம், கிட்டத்தட்ட தேர்தல் பிரச்சாரம் மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கேம்பெயின் எல்லாம் போயிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் இப்படிப்பட்ட ஒரு மீட்டிங்ல ஹைதராபாத்ல நடந்தப்போ ராஜமௌலி அந்த மீட்டிங்ல பேசுறாரு. அந்த மேடையில பேசும்போது இந்த படத்துல புஷ்பராஜ்ங்கிற கேரக்டர், அதாவது அல்லு அர்ஜுனோட புஷ்பாங்கிற கேரக்டரோட முதல் சீனை மட்டும் நான் பார்த்தேன். அதை பார்க்குறப்போ ரொம்ப பிரம்மாண்டமா இருந்துச்சு. அதை பார்க்குறப்போ தேவிஸ்ரீ பிரசாத்தோட அந்த மியூசிக் பிஜிஎம் அதுக்கு இணையா வேற எதுவுமே கிடையாது. அதுக்கு பக்காவா பொருந்துற மாதிரியான ஒரு கதாபாத்திரமா அல்லு அர்ஜுன், அதாவது புஷ்பராஜ்ங்கிற கேரக்டர்ல அல்லு அர்ஜுன் நடிச்சிருக்காரு அப்படின்னு பாராட்டு மலையா பொழிஞ்சிருக்காரு ராஜமௌலி. சரி, இதோட மட்டும்தான் அப்படி விட்டுருக்காருன்னு பார்த்தா இல்ல, அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை சொல்லியிருக்காரு. மொதல் இன்ட்ரோ சீனு இந்த மாதிரி இருக்குன்னா இன்னும் படத்தை நான் முழுசா பார்க்கவே இல்லை. இந்த மொதல் ஒரு சீனே வந்து இந்த படத்தை முழுக்க என்னை வந்து பார்க்க வைக்கிற வைக்கிற அளவுக்கு சும்மா சூப்பரா இருந்துச்சு. கண்டிப்பா இந்த படம் மிகப்பெரிய அளவுல சூப்பரா இருக்கும் அப்படின்னு ராஜமௌலி சொல்லியிருக்காரு. சாதாரணமா மற்ற டைரக்டருங்களோ இல்ல அந்த படத்துல நடிச்சவங்களோ சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம யாரும் பெருசா கண்டுக்க போறது இல்லை. ஆனா மிகப்பெரிய ஒரு டைரக்டர், பிரம்மாண்ட ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லப்படுகிற ராஜமௌலி இப்படி ஒரு பாராட்டு மழையை பொழிஞ்சிருக்காரு அப்படிங்கிறப்ப கண்டிப்பா அந்த படத்துக்கு இருக்கிற ஏற்கனவே இருக்கிற எதிர்பார்ப்புகளை விட இன்னும் எதிர்பார்ப்புகள் அதிகமாகிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்கலாம், வர அஞ்சாம் தேதி நாளை மறுநாள் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அப்போ அந்த படத்தோட ரிவ்யூ எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.